அச்சம் கொள்ளுதலே ஞானத்தின் தொடக்கம். அப்ப என் இதயத்தில் முதல் வாசகத்துக்கு வருவோம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கு விடை கிடைக்கும். என்ன நடக்கிறது? சேஸ்நாசாமி போதனையை புரிந்துவிட்டு ஒரு புதுமையை நிகழ்த்துகிறார். 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் வைத்து 5000 ஆண்களுக்கு மேலாக அவர் உணவு கொடுத்துட்டார். மீதியான துண்டுகளை 12 கூடைகளில் எழுதுனாங்க. நல்ல ஞாபகம். சீடர்கள்லாம் வயிறார சாப்பிட்டாச்சு. அடுத்து ஒரு வாரத்துக்கு சாப்பாடு ரெடி. 12 குடைகள். இத படகில் ஏற்றி நீங்கள் பயணம் செய்யுங்கள், நான் வருகிறேன் என்று சொல்கிறார். இவங்க இந்த சோத்து மூட்டையோட பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் எங்கே போகிறார்? தனிமையான ஒரு இடத்துக்கு சென்று பரம தந்தையோடு இணைந்திருந்தார். ஜெபத்திலே இணைந்திருந்தார். கடவுள் தன் வழியாக இந்த உலகத்திலே நிகழ்த்தி வருகிற புதுமைகளுக்கு நன்றி செலுத்திவிட்டு, ஆண்டவரே நீர் என்னோடு இருந்து என்னை வழிநடத்தும் என்று சொல்லி தன்னை திடப்படுத்தி இறைவனோடு கடவுளோடு இணைய தனிமையாக செல்கிறார். சீடர்கள் படகிலேறி போய்கிட்டு இருக்காங்க. இயேசு கடல் மீது நடந்து வருகிறார். அப்பொழுது சீடர்கள் இயேசு ஆண்டவரை பார்த்து என்ன சொன்னார்கள்? பேய்! அலறினார்கள், அஞ்சினார்கள், கலங்கினார்கள். அப்ப இயேசு ஆண்டவர் சொன்ன விசுவாச மொழிகள், துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். எனவே இதற்கு காரணத்தை மார்க்கு நற்செய்தியாளர் மிக தெளிவாக சொல்கிறார். இந்த புதுமையை கண்ட பொழுதும் இயேசு ஆண்டவர் இத்தகைய அருமையான புதுமையை செய்து பல்லாயிரம் மக்களுக்கு உணவளித்த போதும் அவர்களுடைய உள்ளம் மழுங்கி இருந்தது என்று சொல்கிறார். மழுங்கி இருக்கிற உள்ளத்திலே ஆண்டவரை நாம் அனுபவிக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்கிறோம். இப்ப முதவாசத்துக்கு வாருங்க. யோவான் மிக தெளிவாக சில வரிகளிலே நமக்கு செய்தியை தருவதை பார்க்கிறோம். அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். அதனால நீங்க என்ன செய்யுங்க? கடவுள் நம் மீது அன்பு கொண்டுள்ளார், எனவே நாம் பிறரிடம் அன்பு கொள்ள வேண்டும். நல்லா கவனிக்கணும். கடவுள் என்னை அன்பு செய்கிறார், நீ கடவுளை அன்பு செய் என்று சொல்லவில்லை, நீ பிறரை அன்பு செய் என்று சொல்கிறார். கடவுளை நாம் கண்டதில்லை, அன்பு நம்மை கடவுளோடு இணைக்கிறது. இந்த அன்புக்கு இருக்கிற சக்தியை யோவான் உணர்ந்து அனுபவித்து ருசித்து தன் வாழ்க்கையிலே அவர் வெளிப்படுத்துவதை அவருடைய திருமடலிலும் நற்செய்தியிலும் வாசிக்கிறோம்.
எனவே கடவுள் அன்பு நம்மை கடவுளோடு இணைக்கின்ற பொழுது கடவுள் இயேசுவை மீட்பராக அனுப்பினார். அதை நாங்கள் கண்டோம், சான்று பகர்கிறோம் என்று சொல்கிறார். அப்ப மார்க்கு நற்செய்தியாளர் சொன்ன அந்த உள்ளம் மழுங்கி போயிருந்தது என்ற இடத்தில் யோவான் திருத்தூதரும் இருக்கிறார். அந்த மழுங்கி போன மனநிலை இன்று மாறி அவருடைய அந்த உயர்ந்த மனநிலையை பார்க்கிறோம். காலை 6 மணிக்கு பால் கொண்டு போய் கொடுப்பான். சில சமயத்துல காட்டாத்துல வெள்ளம் வந்தால் அவன் பரிசலை பயன்படுத்துவான். அதனால சில நாள்ல நேரம் தவறி போவான். முனிவருக்கு கோபம் வந்துவிடும். அவனை கண்ணா பின்னான்னு திட்டுவார். ஒரு நாள் தாமதமாக போனான். அப்ப முனிவர் கோபமா சொன்னாரு, பகவான் பெயரை சொல்லிக்கொண்டு நடந்து வா அப்படின்னு சொன்னார். இந்த சிறுவன் அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து என்ன செஞ்சான், அந்த ஆற்றுக்கு வந்தோடனே பகவான் பெயரை சொல்வான், கட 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 நடந்து அவன் பாட்டுக்கு போயிடுவான். இது நடந்து கொண்டே இருக்கிறது. அன்றிலிருந்து பால் சரியாக 6 மணிக்கு வரவும் முனிவருக்கு சந்தேகம், இந்த பையன் என்ன பண்றான்டா. எனவே ஒரு நாள் அவனை பார்த்து கேட்டார், ஆமா இப்பொழுதெல்லாம் சரியா வரியே, என்ன நடக்குது? ஆமாம், நீங்கள் சொன்னீர்கள் பகவான் பெயரை சொல்லிக்கொண்டு ஆற்றிலே நடன்று நான் நடந்து வருகிறேன். என்னது, ஆற்றிலே நடந்து வருகிறாயா? எங்கே காட்டு அப்படின்னு சொன்னா வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறான். இந்த சிறுவன் வந்தான். ஆற்றை கடக்கின்ற பொழுது பகவான் பேர் சொல்லிட்டு கடகடன்னு போயிட்டான். இந்த முனிவர் தன்னுடைய ஆடையை தூக்கி பிடித்து கொண்டு தட்டு தடுமாறி நடக்க ஆரம்பிச்சார். அக்கறை அடைந்த சிறுவன் முனிவரை பார்த்து சொன்னான், முனிவரையா பயப்படாதீர்கள், ஆடையை கீழே விடுங்கள், தைரியமாக பகவான் பெயரை சொல்லிக்கொண்டு நடந்து வாருங்கள் என்று சொன்னார். இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில யோவான் காட்டுகிற அந்த அன்பு வழியில் கடவுளை நாம் சுவைத்தோம் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார். நம்மோடு இருக்கிற கடவுளை பார்த்து நாம் அஞ்ச மாட்டோம், அன்பிலே இணைந்திருப்போம். இந்த சீடர்கள் சொன்னது போல ஐயோ பேய் என்று அலற மாட்டோம். ஆண்டவரே, நீர்தான் என் வாழ்வு, நீர்தான் என் வழி, நீர்தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி இயேசு ஆண்டவரோடு இணைந்து வாழ்வோம். இயேசு ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலே உம்மோடு இணைந்து உமக்குகந்த மக்களாக வாழ, சாட்சிய வாழ்வு வாழ எங்களுக்கு வேண்டிய அருள் வரங்களை தாரும் என்று தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.